மகாகவி பாரதியாரின் நூற்றி நாற்பத்தி நான்காவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளிலே பாரதியாரினுடைய மணி மண்டபத்திலே அமைந்திருக்கக்கூடிய எட்டயபுரத்திலே எட்டயபுர மன்னரால் பரிசாக தரப்பட்ட இடத்திலே அமைந்திருக்கக்கூடிய பாரதியாரினுடைய மணிமண்டபம். இதோ அங்கே அமைந்திருக்கக்கூடிய ஆளுயர பாரதியாரின் வெண்கலச் சிலை. இந்த மணி மண்டபத்திலே பாரதியாரினுடைய வாழ்க்கை குறிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. பாரதியார் தன் மனைவியோடும், மனைவி செல்லம்மாளினுடைய புகைப்படம், அவர்களுடைய இரு மகள்கள் தங்கம்மாள், செல்லம்மாள் ஆகியவர்களுடைய புகைப்படங்கள் மற்றும் பாரதியாரினுடைய பிறப்பு முதல் இறப்பு வரையான காலகட்டத்திலே பல்வேறு விஷயங்களை இங்கே தெளிவுபடுத்தக்கூடிய வகையிலே அவருடைய நினைவுகளை போற்றும் விதமாக இங்கே புகைப்படங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக பாரதி வாழ்ந்த காலத்திலே அவர் இயற்றிய கவிதைகள், தன்னுடைய கைகளால் அவர் எழுதிய குறிப்புகள் மற்றும் இந்தியா என்ற நாளிதழ், சுதேசி மித்திரன் போன்ற நாளிதழ்களில் அவர் பணியாற்றியது, உதவி ஆசிரியராக இருந்தது போன்ற விவரங்கள் எல்லாம் இங்கே காண முடிகிறது. அதோடு மட்டுமல்லாமல் பாரதியாருடைய பல்வேறு வகையான புகைப்படங்கள், அவரோடு இணைந்த, அவருக்கு உதவிய மற்றும் சமகாலத்தில் வாழ்ந்தவர்களுடைய பாரதியாரோடு தொடர்புடையவர்களினுடைய புகைப்படங்கள் என்று பல்வேறு விஷயங்களையும் பாரதியாரின் கையெழுத்து மற்றும் பாரதியாருடைய கவிதைகள், அவருடைய கைகளால் எழுதப்பட்ட கவிதைகள் போன்றவைகள் எல்லாம் இங்கே இடம்பெற்றிருக்கின்றன. பாரதியாரினுடைய வாழ்க்கை குறிப்பை நாம் சுருக்கமாகவும் அதே நேரத்தில் அவருடைய வாழ்விலே அமைந்த பல்வேறு விஷயங்களையும் இங்கே சென்றால் புரிந்து கொள்ள முடியும். மகாத்மா காந்தி இந்த நினைவு மண்டபம், மணிமண்டபம் அமைவதற்காக ஆசி வழங்கிய கடிதத்தினுடைய நகல் என்று வெவ்வேறு நகல்கள் இங்கே இடம்பெற்றிருக்கின்றன. அதோடு மட்டுமல்லாமல் பாரதியாரினுடைய கவிதை குறிப்புகளும் இங்கே இடம்பெற்றிருக்கின்றன. பாரதியார் இறுதியாக வாழ்ந்து மறைந்த வீடு மற்றும் பாரதியார் இறுதியாக உரையாற்றிய நூலகம் என்று பல்வேறு விஷயங்களும் பாரதியாரினுடைய குடும்ப வாரிசுகளினுடைய அட்டவணையையும் அறிந்து கொள்ள முடிகிறது. பாரதியாருடைய இறப்புச் சான்றிதழை இங்கே நாம் காண முடியும். இவ்வாறாக பாரதியாரை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே ஒரு சிறு துரும்பாக இந்த இடம் அமைந்திருக்கிறது.